இந்த நேச்சுரல் ஷாம்பூ எப்படி செய்கிறதுன்னு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. பாசிப்பயிறு, பூந்தி கொட்டை, வெந்தயம், இது மூணும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். பூலாங்கிழங்கு மட்டும் ஹண்ட்ரட் கிராம்ஸ். இப்போ இதில் என்னென்ன செய்யும் எல்லாமே, பூலாங்கிழங்கு ஒரு ஃப்ரா ஃப்ராக்ரன்ஸ் கிவிங் ஹேர்ப். அந்த வாசனையை கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து உபயோகிக்கிறதுக்கு பிடிக்கும் எல்லாருக்கும். And also it helps to soften the hair. Next பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு எல்லாருக்கும் தெரிஞ்சது, அது நல்லா க்ளீன் பண்ணும், சாஃப்டாகவும் க்ளீன் பண்ணும், நல்ல ஒரு கிளென்சராக ஆக்ட் பண்ணும். பூந்தி கொட்டை லாதரிங், யார் யாருக்கெல்லாம் ஷாம்பூ ஃபினிஷ் பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு பிடிக்க வைக்கிறதுக்கு இந்த பூலாங்கிழங்கு. Plus it also cleans very well. அந்த ஸ்வெட்டெல்லாம் கூட எடுத்து எண்ணெய் பிசுக்க எடுத்து எல்லாமே செய்யுது இந்த பூலாங்கிழங்கு. ஸோ வெந்தயம், பாசிப்பயிறு, பூலாங்கிழங்கு, பூந்திக்கொட்டை, இது நாளையும் சேர்த்து வச்சு நீங்கள் வந்து ஒரு பவுடர் தயாரித்து வச்சுக்கோங்க. அதை தயாரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த உடனே ரெண்டு தடவை சலிக்கணும். அப்போ தான் அது ரொம்ப அல்டிமேட் சாஃப்டாக கிடைக்கும். சாஃப்டாக கிடைக்கும்போது அதில் என்ன பெனிஃபிட்னாக்கா, கொஞ்சமாக எடுத்து just like a shampoo mix it with நல்ல ஒரு ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தலையை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலசுறதும் ஈஸியாக இருக்கும். Plus the effect is more. So இந்த மாதிரி செஞ்சு தயாரித்த ஒரு ஷாம்பூ, நேச்சுரல் ஷாம்பூவில் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். எவ்ரி வீக்கில் டூ டைம்ஸ் இல்லை ஆல்டர்னேட் டேஸே உங்களுக்கு வந்து எண்ணெயை நிறைய வச்சு தேய்ச்சி குளிக்கலான்ற ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இப்போ இந்த மெயின்டெனன்ஸ் மட்டும் போராது, எனக்கு வந்து முன்னாடி தலைமுடியெல்லாம் போயிடுறது, அது வந்து ரிசீட் ஆகுது. சில பேருக்கு எம் மாதிரி காமிக்கும், சில பேருக்கு டபிள்யூ மாதிரி காமிக்கும். அதாவது எந்த மாதிரி வேலை வந்து உங்களுக்கு ஹேர்லைன் இருந்ததோ அதில் சாஃப்டாக இருக்கிறதெல்லாம் முதல்ல போகிறது, சில இதில் வந்து திக்காக இருக்கிறதெல்லாம் முதல்ல போகிறது. இப்படி பண்ணும்போது it takes a shape. அந்த ஷேப்புக்காக அது எம்என்டபிள்யூ அப்படின்னு சொல்லறது, அவ்வளவுதான். இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணினா, அப்படி இல்லை அப்படி வந்துடுதுன்னா கூட இந்த எண்ணெயை தடவி இதை தேய்ச்சி வாஷ் பண்ணி பண்ணுறதோட உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். எப்போ சால்வ் ஆகும்னா, நீங்கள் ரேஸ் பண்ணி சீப்பை எடுத்து வாராமல் இருக்கும்போது தான். நீங்கள் எப்போ நீங்கள் ரேஸ் பண்ணி முடிய வார ஆரம்பிச்சீங்களோ எந்த விதமான ஷாம்பூலையும் இயற்கையிலையும் அதை வந்து சால்வ் பண்ண முடியாது. இயற்கைக்கு இவ்வளவு எஃபெக்டாக நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக போன தலைமுடியை கொடுக்கறது இல்லையா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அதே மாதிரி இந்த ரெகுலர் மெயின்டெனன்ஸை நீங்கள் பண்ணி உங்களோட தலைமுடியை பார்த்துக்கிறீங்க.